ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் ஈஸ்வரோபனிஷதம் பாகம் 3, போதனை எண் 668, போதனை நாள் 23/1/1981 வெள்ளிக்கிழமை. நாம் என்ன செய்கிறோம்? என்ன ஆக வேண்டியது? அஃது அப்படியானால் வேலை முடிந்ததா? இதுவரையும் நினைத்தபடி எதுவும் முற்று பெறவில்லையே, ஆக வேண்டியது என்ன என்று யோசித்தால் செயல் நடைபெறுவது கடினம். எப்படியோ எதன் பின்னாலேயோ போகிறோம். லட்சியம் இருப்பதாக சொல்ல இடமில்லை என்றுதான் சின்சியர் மேன் சொல்லி ஒப்ப வேண்டி வரும். தனக்கு அந்நியமாக எது இருந்தாலும் பயம் ஓயாது. எந்த சமயமும் அது தன்னை தாக்குமோ என்ற பயம். அதனால் யாரும் இல்லாத ஒரு இடம் கண்டு அங்கு தன்னந்தனியே இருக்க வேண்டும். அங்கு பயமோ துக்கமோ இருக்க முடியாதே. டீப் ஸ்லீப்பில் போல். டீப் ஸ்லீப்பில் அறியாமை உண்டே, அனுபூதியும் ஸ்பஷ்டமன்று. அதனால் அறியாமையை ஒழித்து கட்டி தனியே இருக்க வழி காணுவோம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.